ரெண்டு வருஷம் கடுமையாக உழைச்சி அவ்வளோ பேர் உழைச்சி ஒரு பெரிய மிகப்பெரிய வரலாற்று படம் இந்த படம் வந்து ஒரு டேரக்டரோ ஒரு ப்ரொடியூசரோ ஒரு நடிகரோ கூட பக்கத்து நின்று அந்த மாதிரி ஆளே இல்லாமல் நான் தனியாக போராடி வந்திருக்கேன் உங்களை மட்டுமே நம்பி மக்களை மட்டுமே நம்பி திரும்ப உங்ககிட்ட தான் வந்து நிற்கிறேன் கொண்டு போய் சேருங்க நிஜமாலே நாங்கள் வந்து மங்காத்த படத்தை வந்து இப்படி வந்து ஒரு காணமாகன்றது நாங்கள் நினைக்கல ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி இப்போது புதிய ஹோட்டல் சாம்பார் கிராம் ரூபாய் மட்டுமே வணக்கம் நான் டூ இயக்குனர் உங்க கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த காணொளி நாங்கள் ஜனவரி முப்பதாம் தேதி வரலாம் தான் பிளானில் இருந்தோம் வேறு வழி இல்லாமல் பொங்கலுக்கு ஒரு ஸ்லாட் கிடையுது ஜனநாயகன் படம் தள்ளிப்போதுன்னு சொன்னோன்னே அது ஒருவேளை தீர்ப்பு வந்து லேட்டாக வந்துச்சுன்னா அதை பண்ண முடியாதுன்றதுக்காக பொங்கல் வெளியீடுன்னு முடிவு பண்ணி வந்தோம் அங்கே கார்த்திக் சார் படம் மாவாத்தியார் வந்ததால் அங்கேயும் தேட்டருக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு நாங்கள் பண்ண பெரிய பெரிய ப்ரொமோஷன் பண்ணிட்டார் ப்ரொடியூசர் ஃபுல் பேப்பர் ஆடி கொடுத்து ஒரு முப்பது லட்சரூவா ப்ரொமோஷன் செலவு பண்ணிட்டார் அதனால் திரும்ப இமீடியேட்டாக அந்த ப்ரொமோஷன் யூஸ் பண்ணுன்றதாக இருபத்தி மூணு வந்தோம் இருபத்தி மூணு தலைப்படம் கூட வரக்கூடாது மங்காத்தா கூட வரக்கூடாதுன்னு ஒரு முடிவில் தான் முப்பதாம் தேதி ப்ளான் பண்ணோம் விதி எங்களை கூப்பிட்டு வந்து ஜனவரி இருபத்தி மூணு கொண்டு வந்து விட்டது அதை எங்களால் மக்கள் கொண்டு போய் கரெக்டாக சேர்க்க முடியல ஒரு பொங்கல் நாங்கள் இருபத்தி மூணாந்தேதி வரணும் ஏன்னா பொங்கலுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு பொங்கல் ரிலீஸ்னே நினச்சிட்டாங்க மக்கள் ஸோ பொங்கலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இருபத்தி மூணு ரிலீஸ்னு சேர்க்க முடியல மங்காத்தாவோட மிகப்பெரிய அலை அதோட கூட்டம் ரசிகர்களோட பலம் அது வந்து சமாளிக்க முடியல என்னன்னா சென்னையில் எங்கேயுமே காலையில் ஒம்பது மணி ஷோ கிடைக்கல பதினோரு மணி ஷோ கிடைக்கல கிடைச்ச ஷோலேயும் வந்து யூடியூப் வந்து அவங்க வந்து ஒரு பைட் எடுத்தோ பக்கள்கிட்டருந்து கருத்தை வாங்கி அதை மக்கள்கிட்ட வெகுஜன மக்கள் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்க முடியல இதன் காரணமாக எப்போவுமே எனக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க அவங்களுக்கே நான் வந்து இந்த படம் பண்ணியிருக்கேன் இந்த டேட்டில் வந்திருக்குன்னு தெரியல படம் தெரியும் திரௌபதி டூ எல்லாேருக்கும் தெரியும் பட் இருபத்தி மூணாந்தேதி ரிலீஸ் ஆகிருக்கு படம் ஓடிட்டுருக்குன்றது தெரியல நேற்று எனக்கு வந்து கலெக்ஷன்ன்றது என்னால் கண்டி என்னன்னே தெரியல என்ன நடக்குது கிட்டத்தட்ட முந்நூற்ற திரையரங்களில் தமிழ்நாட்டில் ஓடியும் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் தான் வந்து கலெக்ஷன் வந்திருக்கு அது வந்து இது வந்து நான் ரெண்டு வருஷம் கடுமையாக உழைச்சி அவ்வளோ பேர் உழைச்சி ஒரு பெரிய மிகப்பெரிய வரலாற்று படம் இந்த படம் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு போக வேண்டிய தகுதி உள்ள படமே இல்லை இது மற்ற டேரக்டரோ மற்ற ப்ரொடியூசரோ வந்து இதை வந்து தாண்டி போயிடுவாங்க பட் என்ன மாதிரி இருவோம் எந்த பின்புலமே இல்லாமல் சினிமாவில் ஒருத்தர் கூட எனக்காக ஒரு ட்வீட்டு இந்த படம் நல்லா இருக்குது இந்த படம் பாருங்கன்னு சப்போர்ட் பண்ணி ஒரு டேரக்டரோ ஒரு ப்ரொடியூசரோ ஒரு நடிகரோ கூட பக்கத்தில் நின்று அந்த மாதிரி ஆளே இல்லாமல் நான் தனியாக போராடி வந்திருக்கேன் உங்களை மட்டுமே நம்பி மக்களை மட்டுமே நம்பி திரும்ப உங்கள்கிட்ட தான் வந்து நிற்கிறேன் எப்படியாவது எனக்காக படம் பார்த்த ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கீங்க இந்த ஒரு லட்சம் பேர் தயவு செஞ்சு படம் பார்க்காத மற்றவங்கக்கிட்ட அதை பற்றி பேசுங்க கிராமங்களுக்கு கொண்டு போங்க இது வந்து கிராமங்களுக்கு இருக்க மக்களுக்கான படம் தான் மக்களுக்கு இப்படி ஒரு படம் வந்திருக்குன்னு தெரிஞ்சால் நிச்சயமாக வந்து பார்ப்பாங்க அட்லீஸ்ட் திருவண்ணாமலை செஞ்சி விழுப்புரம் கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை கடலூர் சிதம்பரம் பாண்டிச்சேரி அரியலூர் ஜெயங்கொண்டம் இங்கே இருக்கிற மக்களாவது இந்த சேலம் ஆத்தூர் தருமபுரி கிருஷ்ணகிரி ஓசூர் இது எல்லாமே வேலூர் ராமினிப்பட்ட இதெல்லாம் எப்போவுமே எனக்கு வந்து படம் ஓடுற ஏரியா ரொம்ப கலெக்ஷன் அதிகமாக இருக்கும் சென்னை எப்போவுமே கொஞ்சம் டல்லாக தான் ஆனால் இந்த ஏரியாலேயே இந்த படம் வெளியே வந்திருக்குன்னு மக்களுக்கு தெரியாதது என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அதனால் இது இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு இந்த படத்தை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னு ஆசை இருந்தால் எண்ணம் இருந்தால் தயவுசெய்து கொண்டு போய் சேருங்க நிஜமாலே நாங்கள் வந்து மங்காத்தா திரைப்படம் எங்கள் படத்தை வந்து இப்படி வந்து ம ம ஒரு காணமாக நாங்கள் நினைக்கல அது வந்து முக்கியமான திரகங்களில் கூட மற்ற இடத்துல மக்கள் பார்ப்பாங்க தான் நினச்சோம் இந்த ரெண்டாவது நாள் இன்றைக்கி படம் வெளியாகி இன்றைக்கி பேசலைன்னா இதுக்கப்புறம் எப்போவுமே உங்கள் கூட இந்த மாதிரி என்னால் இதை பற்றி சொல்ல முடியாது ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பயன்படுத்தி படத்தை பற்றி தவறான கருத்துக்கள் நான் வந்து ஒரு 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 ஹீரோ கூட இந்த நம்ம படம் தைரியமாக வரேன்னு சொல்லி போட்டேன் அதுக்கு வந்து அவங்கெல்லாம் நெகட்டிவ் கொடுக்குறதும் நான் திரௌபதி ஒன்று எடுக்கிறப்ப அப்போ மேலே நிறைய நீ வந்து ஒரு எதிரான சில எதிராக சில சமூகங்களுக்கு எதிராக படம் எடுத்தேன்னு சொல்லி இப்போ அவங்களாம் எனக்கு எதிராக வந்து போய் பிரச்சாரம் பண்ணுறதும் படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதும் விடுதலை செய்யத்தை சேர்ந்த சங்க தமிழனும் தமிழா தமிழா பாண்டியனும் யூடியூப் சேனலில் உட்காந்து நான் வந்து ஆர்எஸ்எஸ்க்காக ஐநூறு கோடி வாங்கிக்கிட்டு தான் இந்த படம் பண்ண ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்கிறதும் அதுக்கப்புறம் எது போன வாட்டியே அமீர் அண்ணன் பகாசுரன் வரப்பு இதே பிரச்சாரம் இதே பிரச்சாரம் பண்ணுறது தான் எம்எல்ஏ குற்றச்சாட்டு வச்சார் அப்படிலாம் குற்றச்சாட்டு வச்சால் நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ படத்தை எடுத்து வந்து மக்கள் இப்படி என்ஜினியர்க போறேன் இது ஆர்ஸ்எஸ்காரன் படமா இருந்தால் பிஜேபிக்கான படமா இருந்தால் அவங்களாம் இது போய் பார்த்துருப்பாங்க அவங்களாம் பார்த்துருந்தா நான் ஏன் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி நிற்க போகிறேன் இது நான் மக்களுக்கான படம் இது மறைக்கப்பட்ட வரலாறுக்கான படம் இது தமிழ் மண்ணோட வரலாறு இங்கே ஒருத்தன் உயிரை கா உயிரை கொடுத்து காப்பாற்றி இந்த இந்த மதத்தை இந்த இந்து மதத்தை நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான் இந்த கோயில்களை காப்பாற்றி கொடுத்துட்டு போயிருக்கான் வீர வல்லால மகாராஜான்னு அவரை பற்றிய வரலாறு அவரை பற்றின பதிவு இதை வந்து நீங்கள் வந்து எந்த அமைப்புக்கு படம் எடுத்தேன் இந்த கட்சிக்கு படம் எடுத்தேன்னு சொல்லி மக்கள்கிட்ட தவறாக பிரச்சாரம் பண்ணி மக்களை படம் பார்க்காம விட்றதில் உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்னு தெரில சினிமாவில் உண்மை மட்டுமே சொல்லி இத்தனை வருஷம் நின்று இருக்கேன் திரும்பவும் மக்கள்கிட்ட தான் வந்து நிற்கிறேன் உங்களோட தீர்ப்பு தான் வந்து எங்களை காப்பாற்ற போகுது நீங்கள் தான் தீர்ப்பு கொடுக்க போகிறீங்க உங்கள்கிட்ட ரொம்ப கேட்டுக்கிறேன் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் படம் பார்த்து அத்தனை பேரும் தயவு செஞ்சு படம் பார்க்காதவங்க கிட்ட உங்களுக்கு படத்தை பிடிச்சிருந்தா போய் பார்க்க சொல்லுங்கள் இந்த இந்த ஒரு வாரம் நீங்கள் எங்களுக்காக செய்கிற இந்த இந்த உதவி நிச்சயமாக எங்களை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வர திரைப்பட கலைஞர்களுக்கு மிகப்பெரிய உறுதியாக உதவியாக இருக்கும் நிஜமாலேயே எங்கள் திரைப்படத்துறையில் சுத்தமாக சப்போர்ட் கிடையாது அது அவங்க மேலே தப்பும் கிடையாது சொல்ல வரல சொ செய்யணும்னு அவசியம் இல்லை மக்களை மட்டுமே நம்பியிருக்கேன் உங்கள் கிட்ட மட்டுமே மன்றாடி கேட்டுக்கிறேன் தயவுசெய்து திரௌபதி டூ திரைப்படத்தை பற்றி பார்க்கறதுக்காவது ஒரு முறை யோசிங்க படம் பார்த்தவங்க எனக்காக ஒரு பதிவோ இல்லைன்னா ஒரு வீடியோ காணொலியோ போட்டு உங்களுக்கு படத்தை பற்றி தெரியாத உங்களுக்கு தெரியவைங்கன்னு ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன் யார் மேலேயும் எனக்கு கோபம் இல்லை பட் வருத்தம் நிறைய இருக்குது இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் வந்து இதுக்காக நான் உயிரை கொடுத்து வழச்சி மக்கள்கிட்ட நல்ல படம்னு பேர் வாங்கியும் மக்கள்கிட்ட போய் சேர்க்க முடியல எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அதனால் இதில் எதுவும் தவறாக இருந்தால் மன்னிச்சுருங்க முடிஞ்சால் திரௌபதி டூ படத்தை போய் தெரியாதுங்களை பாருங்கள் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் திரௌபதி டூ திரைப்படத்துடைய இயக்குனர் மோகன்ஜி உங்கள்கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த காணொலி நாங்கள் ஜனவரி முப்பதாம் தேதி வரலாம் தான் பிளானில் இருந்தோம் வேறு வழி இல்லாமல் பொங்கலுக்கு ஒரு ஸ்லாட் கிடையுது ஜனநாயகன் படம் தள்ளி போகுதுன்னு சொன்னோன்னே அது ஒரு வேளை தீர்ப்பு வந்து லேட்டாக வந்துச்சுன்னா பண்ண முடியாதுன்றதுக்காக பொங்கல் வெளியீடுன்னு முடிவு பண்ணி வந்தோம் அங்கே கார்த்திக் சார் படம் பாபாத்தியார் வந்ததால் அங்கேயும் தேட்டர் ஒற்றக்கூர் ஏற்பட்டு நாங்கள் பண்ண பெரிய பெரிய ப்ரொமோஷன் பண்ணிட்டார் ப்ரொடியூசர் ஃபுல் பேப்பர் ஆடி கொடுத்து ஒரு முப்பது லட்சரூவா ப்ரொமோஷன் செலவு பண்ணிட்டார் அதனால் திரும்ப இமீடியேட்டாக அந்த ப்ரொமோஷன் யூஸ் பண்ணுன்றதுக்காக இருபத்தி மூணு வந்தோம் இருபத்தி மூணு தலைப்படம் கூட வரக்கூடாது மங்காத்தா கூட வரக்கூடாதுன்னு ஒரு முடிவில் தான் முப்பதாம் தேதி ப்ளான் பண்ணோம் விதி எங்களை கூப்பிட்டு வந்து ஜனவரி இருபத்தி மூணு கொண்டு வந்து விட்டுது அதை எங்களால் மக்கள்கிட்ட கொண்டு போய் கரெக்டாக சேர்க்க முடியல ஒரு பொங்கல் வந்து நாங்கள் இருபத்தி மூணாந்தேதி வரணும் ஏன்னா பொங்கலுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு பொங்கல் ரிலீஷனாக நினச்சிட்டாங்க மக்கள் ஸோ பொங்கலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இருபத்தி மூணு ரிலீஷன் சேர்க்க முடியல மங்காத்தாவோடய மிகப்பெரிய அலை அதோட கூட்டம் ரசிகர்களோட பலம் அது வந்து சமாளிக்க முடியல என்னென்னா சென்னையில் எங்கேயுமே காலையில் ஒம்பது மணி ஷோ கிடைக்கல பதினோரு மணி ஷோ கிடைக்கல கிடைச்ச ஷோலேயும் வந்து யூடியூப் வந்து அவங்க வந்து ஒரு பைட் எடுத்தோ ப மக்கள்கிட்ட இருந்து கருத்தை வாங்கி அதை மக்கள்கிட்ட வெகுஜன மக்கள் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்க முடியல இதன் காரணமாக எப்போவுமே எனக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க அவங்களுக்கே நான் வந்து இந்த படம் பண்ணியிருக்கேன் இந்த டேட்டில் வந்திருக்குன்னு தெரியல படம் தெரியும் திரௌபதி டூ எல்லாருக்கும் தெரியும் பட் இருபத்தி மூணாந்தேதி ரிலீஸ் ஆகியிருக்கு படம் ஓடிட்டுருக்குன்னு தெரியல நேற்று எனக்கு வந்து கலெக்ஷன்ன்றது என்னால் கண்டி என்னே தெரியல என்ன நடக்குது கிட்டத்தட்ட முந்நூற்றங்களில் தமிழ்நாட்டில் ஓடியும் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் தான் வந்து கலெக்ஷன் வந்திருக்கு அது வந்து இது வந்து நான் ரெண்டு வருஷம் கடுமையாக உழைச்சி அவ்வளோ பேர் உழைச்சி ஒரு பெரிய மிகப்பெரிய வரலாற்று படம் இந்த படம் வந்து இந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு போக வேண்டிய தகுதி உள்ள படமே இல்லை இது மற்ற டைரக்டரோ மற்ற ப்ரொடியூசரோ வந்து இதை வந்து தாண்டி போயிடுவாங்க பட் என்ன மாதிரி எந்த பின்புலமே இல்லாமல் சினிமாவில் ஒருத்தர் கூட எனக்காக ஒரு ட்வீட்டு இந்த படம் நல்லா இருக்குது இந்த படம் பாருங்கன்னு சப்போர்ட் பண்ணி ஒரு டேரக்டரோ ஒரு ப்ரொடியூசரோ ஒரு நடிகரோ கூட பக்கத்தில் நின்று அந்த மாதிரி ஆளே இல்லாமல் நான் தனியாக போராடி வந்திருக்கேன் உங்களை மட்டுமே நம்பி மக்களை மட்டுமே நம்பி திரும்ப கிட்டே தான் வந்து நிற்கிறேன் எப்படியாவது எனக்காக படம் பார்த்த ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்கீங்க அந்த ஒரு லட்சம் பேர் தயவு செஞ்சு படம் பார்க்காத மற்றவங்க கிட்ட அதை பற்றி பேசுங்க கிராமங்களுக்கு கொண்டு போங்க இது வந்து கிராமங்களுக்கு இருக்க மக்களுக்கான படம் தான் மக்களுக்கு இப்படி ஒரு படம் வந்திருக்கு தெரிஞ்சால் நிச்சயமாக வந்து பார்ப்பாங்க அட்லீஸ்ட் திருவண்ணாமலை செஞ்சி விழுப்புரம் கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை கடலூர் சிதம்பரம் பாண்டிச்சேரி அரியலூர் ஜெயங்கொண்டம் இங்கே இருக்கிற மக்களாவது இந்த சேலம் ஆத்தூர் தருமபுரி கிருஷ்ணகிரி ஓசூர் இது எல்லாமே வேலூர் ராமிக் பட்டை இதெல்லாம் எப்பவுமே எனக்கு வந்து படம் ஓடுற ஏரியா ரொம்ப கலெக்ஷன் அதிகமாக இருக்கும் சென்னை எப்போவுமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் ஆனால் இந்த ஏரியாலே இந்த படம் வெளியே வந்திருக்குன்னு மக்களுக்கு தெரியாதது என்னால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அதனால் இதுதான் கடைசி வீடியோவாக இருக்கும் உங்களுக்கு இந்த படத்தை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்னு ஆசை இருந்தால் எண்ணம் இருந்தால் தயவுசெய்து கொண்டு போய் சேருங்க நிஜமாலே நாங்கள் வந்து மங்காத்தா திரைப்படம் எங்கள் படத்தை வந்து இப்படி வந்து ம ஒரு காணமாக நாங்கள் நினைக்கல அது வந்து முக்கியமான திரங்களை கூட மற்ற இடத்துல மக்கள் பார்ப்பாங்க தான் நினைச்சோம் இந்த ரெண்டாவது நாள் இன்றைக்கி படம் வெளியாகி இன்றைக்கி பேசலைன்னா இதுக்கப்புறம் எப்போவுமே உங்கள் கூட இந்த மாதிரி என்னால் இதை பற்றி சொல்ல முடியாது ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பயன்படுத்தி படத்தை பற்றி தவறான கருத்துக்கள் நான் வந்து ஒரு ஒரு ஹீரோ கூட இந்த நம்ம படம் தைரியமாக வரேன்னு சொல்லி போட்டேன் அதுக்கு வந்து அவங்கெல்லாம் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறதும் நான் திரௌபதி ஒன்று எடுக்கிறப்ப அப்போ என் மேலே நிறைய நீ வந்து ஒரு எதிரான சில எதிராக சில சமூகங்களுக்கு எதிராக படம் எடுத்தேன்னு சொல்லி இப்போ அவங்களாம் எனக்கு எதிராக வந்து போய் பிரச்சாரம் பண்ணுறதும் படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதும் விடுதலை சேர்த்து சேர்ந்த சங்க தமிழனும் தமிழா தமிழா பாண்டியனும் யூடியூப் சேனலில் உட்காந்து நான் வந்து ஆர்எஸ்எஸ்க்காக ஐநூறு கோடி வாங்கிக்கிட்டு தான் இந்த படம் பண்ண ஆர்எஸ்எஸ்க்கு பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்கிறதும் அதுக்கப்புறம் எது போன வாட்டியே அமீர் அண்ணன் பகாசுரன் வரப்பவே இதே பிரச்சாரம் இதே பிரச்சாரம் பண்ணுறது தான் என் மேலே குற்றச்சாட்டு வச்சார் அப்படிலாம் பட்டச்சு வச்சா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ படத்தை எடுத்து வந்து மக்கள் கிட்ட எப்படி இருக்க போகிறேன் இது ஆர்எஸ்எஸ்கான படம் இருந்தால் பிஜேபிக்கான படம் இருந்தால் அவங்களாம் இது போய் பார்த்துருப்பாங்க அவங்களாம் பார்த்துருந்தா ஏன் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி நிற்க போகிறேன் இது நான் மக்களுக்கான படம் இது மறைக்கப்பட்ட வரலாறு காணப்படும் இது தமிழ் மண்ணோட வரலாறு இங்கே ஒருத்தன் உயிரை கா உயிரை கொடுத்து காப்பாற்றி இந்த இந்த மதத்தை இந்த இந்து மதத்தை நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான் இந்த கோயில்களை காப்பாற்றி கொடுத்துட்டு போயிருக்கான் வீரவல்லாள மகாராஜான்னு அவரை பற்றிய வரலாறு அவரை பற்றின பதிவு இதை வந்து நீங்கள் வந்து எந்த அமைப்புக்கு படம் எடுத்தேன் இந்த கட்சிக்கு பணம் எடுத்தேன்னு சொல்லி மக்கள்கிட்ட தவறாக பிரச்சாரம் பண்ணி மக்கள் படம் பார்க்காமல் விட்றதில் உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்னு தெரில சினிமாவில் உண்மை மட்டுமே சொல்லி இத்தனை வருஷம் நின்று இருக்கேன் திரும்பவும் சூப்பர் மக்கள்கிட்ட தான் வந்து நிற்கிறேன் உங்களோட தீர்ப்பு தான் வந்து எங்களை காப்பாற்ற போகுது நீங்கள் தான் தீர்ப்பு கொடுக்க போகிறீங்க உங்கள்கிட்ட ரொம்ப கேட்டுக்கிறேன் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் படம் பார்த்த அத்தனை பேரும் தயவு செஞ்சு படம் பார்க்காதவங்க கிட்ட உங்களுக்கு படத்தை பிடிச்சிருந்தால் போய் பார்க்க சொல்லுங்கள் இந்த இந்த ஒரு வாரம் நீங்கள் எங்களுக்காக செய்கிற இந்த இந்த உதவி நிச்சயமாக எங்களை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வர திரைப்பட கலைஞர்களுக்கு மிகப்பெரிய உறுதியாக உதவியாக இருக்கும் நிஜமாலேயே எங்களுக்கு திரைப்படத்துறையில் சுத்தமாக சப்போர்ட் கிடையாது அது அவங்க மேலே தப்பும் கிடையாது எனக்கு சொல்ல வரல சொ செய்யணும்னு அவசியம் இல்லை மக்களை மட்டுமே நம்பியிருக்கேன் உங்கள் கிட்ட மட்டுமே மன்றாடி கேட்டுக்கிறேன் தயவுசெய்து திரௌபதி டூ திரைப்படத்தை பற்றி பார்க்கறதுக்காவது ஒரு முறை யோசிங்க படம் பார்த்தவங்க எனக்காக ஒரு பதிவோ இல்லைனா ஒரு வீடியோ காணொலியோ போட்டு உங்களுக்கு படத்தை பற்றி தெரியாத உங்களுக்கு வைங்கன்னு ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன் யார் மேலேயும் எனக்கு கோபம் இல்லை பட் வருத்தம் நிறைய இருக்குது இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் வந்து இதுக்காக நான் உயிரை கொடுத்து உழைச்சி மக்கள்கிட்ட நல்ல படம்னு பேர் வாங்கியும் மக்கள்கிட்ட போய் சேர்க்க முடியல எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அதனால் இதில் எதுவும் தவறாக இருந்தால் மன்னிச்சிருங்க முடிஞ்சால் திரௌபதி டூ படத்தை போய் தெரியாதுங்களை பாருங்கள் நன்றி ரூபி பெயின்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு ஹோட்டல் சாம்பார் இப்போ வீட்லயே சமைக்கலாம் ஹோட்டல் சாம்பார்முதிலே ஆச்சி ஹோட்டல் சாம்பார் துளிலே आची होटल सांबर तोले ले इनी होटल सांबर इप्पो वी ले समेकला आची होटल सांबर तोल